இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year third semester, அந்த தேர்ட் செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ட்ரைனிங் போகிறதுக்கான சர்க்குலர் வந்திருக்கும். அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? சார், இந்த ஸ்கூல் ட்ரைனிங் போகும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும், முதல் நாள் வந்து நம்ம என்னென்னலாம் கொண்டு போகணும், அதே மாதிரி இந்த ட்ரைனிங்கில் நம்ம லீவ் எடுக்கலாமா சார் அப்படின்னு சொல்லி நிறையா டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த டீச்சிங் ப்ராக்டிஸ் பற்றி என்னென்ன வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு மோஸ்ட்லி எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் புரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீச்சிங் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னையிலேருந்து போகிற மாதிரி நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜ் ஒவ்வொரு காலேஜ்லையும் ஒரு ஒன் வீக் வந்து முன்ன பின்ன வரும். நம்ம காலேஜிலேருந்து என்னைக்கு அனுப்புகிறாங்களோ அந்த டேட்ல இருந்தால் நமக்கு கணக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நமக்கு சர்க்குலர் வந்துருச்சு, நம்ம இன்னிலேருந்து போகலையே அப்படிலாம் கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய காலேஜில் நமக்கு கையில் ஆர்டர் கொடுத்து என்னையிலேருந்து போக சொல்கிறாங்களோ அன்னையிலேருந்து தான் நமக்கு கணக்கு, சரிங்களா? ஓகே, இப்போ இந்த டீச்சிங் ப்ராக்டிஸ் போகும்போது என்னென்ன விஷயம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க ஆர்டர் காப்பி, சரிங்களா? அதாவது முதல் நாள் போகும்போது நம்ம காலேஜில் இருந்து ஒரு ஆர்டர் காப்பி கொடுப்பாங்க. அதாவது நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து ஒன்று வந்திருக்கும். ரெண்டாவது நம்ம காலேஜில் இருந்து ஒரு காப்பி ரெடி பண்ணி ரெண்டு காப்பி ஒரு கவரில் வச்சு எந்த ஸ்கூலுக்கு ட்ரைனிங் போகிறோமோ அந்த ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட் கையில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூலுக்கு வந்து நம்ம நீங்கள் படிக்கிற காலேஜில் ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு நாலு பேர் நாலு பேர் போட்டிருக்காங்கன்னா அந்த நாலு பேருக்கு சேர்ந்து ஒரு ஆர்டர் வந்து கையில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் நாள் வந்து அந்த ட்ரைனிங் போகும்போது கொண்டு போ கொண்டு போகிறதுக்கு அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுடைய நேம் இருக்கும், அவங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் இருக்கும், எந்தெந்த ஸ்டூடெண்ட் வந்து அந்த காலேஜுக்கு போகிறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டுடைய நேமு, ஒவ்வொரு ஸ்டூடெண்டுடைய மேஜர் சப்ஜெக்ட் அது இருக்கும், சரிங்களா? அடுத்து தென் நம்ம காலேஜோட பெர்மிஷன் லெட்டர், நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து நமக்கு எந்த ஸ்கூல் அலாட்மெண்ட் பண்ணிருப்பாங்களா அந்த லெட்டர், இதை வந்து ஒரு கவரில் வச்சு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இது ஒன்று. ரெண்டு பாருங்க, ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ். ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் வாங்கிட்டு போயிடணும், சரிங்களா? இந்த அட்டண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அதை மார்னிங் ஒரு சைன் பண்ணணும், ஆஃப்டர்நூன் சைன் பண்ணணும். இது ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம எப்பயும் ஸ்டாஃப்லாம் கையெழுத்து போடுவாங்களா அந்த மாதிரி ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் கடையில் கேட்டால் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இந்த அட்டண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டண்டன்ஸ் வாங்கிட்டு போகணும், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் ரெண்டு அட்டண்டன்ஸ் வாங்கிட்டு போகணும் அப்படி கிடையாது. இப்போ ஒரு காலேஜ்லேருந்து நாலு பேர் வந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னா அந்த நாலு பேருக்கு சேர்ந்து ரெண்டு அட்டண்டன்ஸ் தான், சரிங்களா? மொத்தமே வந்து ரெண்டு அட்டண்டன்ஸ் தான், இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த ரெண்டு அட்டண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் மார்னிங் வந்து அந்த அட்டண்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, உங்களுடைய காலேஜ் நேம் அந்த அட்டண்டன்ஸில் நீங்கள் வந்து என்ன செஞ்சிருங்க, ஒரு கவர் பண்ணிருங்க, சரிங்களா? அட்டை போட்டுருங்க. அந்த அட்டையில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலேஜ் நேம் எழுதிருங்க. ஏன்னா நிறைய காலேஜ்ல இருந்து அங்கே ட்ரைனிங் வருவாங்க, சரிங்களா? அப்போ எந்த அட்டண்டன்ஸ் தெரியாதுன்னு நினைப்பாங்க. அதனால வந்து உங்களுடைய அட்டண்டன்ஸில் ஒரு அட்டை போட்டு முன்னாடி வந்து உங்கள் காலேஜ் நேமை எழுதிருங்க, சரிங்களா? அப்புறம் அட்டண்டன்ஸ்குள்ள அந்த ஸ்கூலில் வந்து யார் யார் போகிறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டோடைய நேமும் எழுதி வச்சிருங்க அந்த அட்டண்டன்ஸில். அதில் தான் நீங்கள் மார்னிங்கும் ஆஃப்டர்நூனும் சைன் பண்ணணும். சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் கொண்டு போய் தான் முதல் நாள் கொண்டு போகணும். சரிங்களா? அதாவது ஆர்டர் காப்பி, இந்த ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ், இந்த ரெண்டையும் முதல் நாள் வந்து அந்த ஸ்கூலுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் ஹெச் அந்த ஸ்கூலோட ஹெச்எம் சாரை பார்த்துட்டு அதை நம்ம கையில் கொடுக்குறோம். அதாவது அந்த அட்டண்டன்ஸும் அந்த ஆர்டர் காப்பி கையில் கொடுக்குறோம். சரிங்களா? அது ரெண்டையும் அவர் செக் பண்ணுவார். கரெக்டாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்களா, மேஜர் எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணுவார். சரிங்களா? மூணாவது பாருங்க, அதான் மூணாவது ஹெட் மாஸ்டர். அவர்கிட்ட வந்து என்ன சொன்னா ஆர்டர் காப்பி கொடுக்கணும், அந்த அட்டண்டன்ஸ் காப்பி கொடுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக அவர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க கைட் டீச்சர். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்க மேஜருக்கான ஒரு கைட் டீச்சர் வந்து நியமிப்பாங்க. சரிங்களா? இப்போ தமிழ் மேஜரா அங்கே ஒர்க் பண்ணுற தமிழ் ஸ்டாஃபை கூப்பிட்டு உங்கள் கைடுக்கு உங்கள் இந்த இதுதான் உங்கள் ஸ்டூடெண்ட் உங்கள் கைடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேஜருக்கும் அந்த கைட் ஒரு கைட் டீச்சர் வந்து நியமிப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க லீவு. சரிங்களா? சார் நம்ம வந்து ட்ரைனிங் போகிறப்ப லீவ் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டி படி பார்த்தீங்கன்னா லீவ் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம காலேஜிலும் லீவ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஏதாவது முடியாத பட்சத்துக்கு, அதாவது ஒரு ரொம்ப இதை வந்து லீவ் போட்டு தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டுக்குங்க. இந்த ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கடைசியாக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போகணும். நீங்கள் அதிகமாக லீவ் போட்டிங்கன்னா நீங்கள் மட்டும் தான் கடைசியாக போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் அதிகமாக லீவே போடாதீங்க, மோஸ்ட்லி லீவே தவிர்த்துருங்க. முடியாத பட்சத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டுக்கலாம். அந்த ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு நாள் அது போக வேண்டியிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் சார் போன வேண்டியுமே நம்ம கிளாஸ் எடுக்க அலோவ் பண்ணிடுவாங்க சார், அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன் வீக் வந்து நமக்கு கைட் டீச்சர் நியமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அதாவது அப்சர்வேஷன் கிளாஸ்னு சொல்லுவாங்க. அது ஒன் வீக் நடக்கும். அதாவது நம்ம மேஜர்ஸ் ஆஃப் கிளாஸ் எடுப்பாங்க, நம்ம முன்னாடி உட்கார சொல்லிடுவாங்க, ஸ்டூடெண்ட் கூட முன்னாடி உட்கார சொல்லுவாங்க. ஒரு ஒன் வீக் அவங்க கிளாஸ் எடுப்பாங்க, அதை நம்ம அப்சர்வ் பண்ணணும். சரிங்களா? எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க, எப்படி ஸ்டூடெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறாங்க, எல்லாமே நம்மளை வந்து கவனிக்க சொல்லுவாங்க. ஒரு ஒன் வீக் இது நடக்கும். அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்தா நம்ம கிளாஸ் எடுக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? அதனால தான் ஃபர்ஸ்ட் வந்து observation level one level two பார்த்தீங்களா, இந்த இதை கவனிக்கிறத வச்சு தான் அந்த ரெக்கார்ட் வந்து எழுதணும். சரிங்களா? ஸோ அப்சர்வேஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் நடக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி சார் ஸ்கூல் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எண்பது நாட்கள் சொல்லக்கூடாது. நம்ம யூனிவர்சிட்டி ரூல்ஸ் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா பதினாறு வாரங்கள், நல்லா கவனிச்சுங்க, பதினாறு வாரங்கள் தான் சொல்லணும். இப்போ கமிஷன் நடக்கிறப்ப கே கேட்பாங்க, நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் எவ்வளோ நாள் ஸ்கூல் ட்ரைனிங் போனீங்க கேட்பாங்க. நம்ம எண்பது நாட்கள்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? பதினாறு வாரங்கள் தான் சொல்லணும். ஏன்னா ட்ரைனிங்ல நீங்கள் அட்டண்டன்ஸ்ல பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எண்பத்தஞ்சு நாள் வரும், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எண்பத்தி ரெண்டு நாள் வரும், ஒரு சில ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எழுபத்தெட்டு நாள் வரும். அதான் நாட்கள் நம்ம சொல்லக்கூடாது, பதினாறு வாரங்கள் தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? அதே மாதிரி அப்சர்வேஷன் கிளாஸ் எவ்வளோ நாள் நடந்துச்சுன்னா ஒன் வீக்னு தான் சொல்லணும். ஏழு நாட்கள் சொல்லக்கூடாது, இல்லை பத்து நாட்கள் சொல்லக்கூடாது. நம்ம யூனிவர்சிட்டி ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒன் வீக் நடந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ இதுதான் நீங்கள் ட்ரைனிங் போகிறதுக்கு ஆரம்பத்துக்கான எல்லா விஷயம். சரிங்களா? இது போக பொதுவாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்னிங் போன முடியும் ஹெச்எம் சார் மீட் பண்ணிட்டு அவருக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் நம்ம போகணும். அதே மாதிரி நமக்கு யார் கைட் டீச்சர் நியமிச்சிருக்காங்களோ அவங்களும் பார்த்து குட் மார்னிங் சொல்லிடணும். நம்ம யாரையுமே பார்க்காம நம்ம ஸ்டாஃப் ரூம் போயிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து ஹெச்எம் சாருக்கு குட் மார்னிங் சொல்லணும். அதே மாதிரி நம்ம கைட் டீச்சர் யாரோ அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டாஃப் ரூமுக்கே போகணும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கைட் டீச்சர் இந்த எண்பது நாட்கள் இந்த பதினாறு வாரங்கள் நம்ம கைட் டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை அதை கம்பல்சரி நம்ம கேட்டுறணும். நம்ம செய்ய முடியாது, போக முடியாது அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. சரிங்களா? அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் நம்ம கொடுத்தாலும் எடுத்துக்கணும். சார் நான் பிஜி முடிச்சிருக்கேன், லெவன்த் டுவெல்த் தான் போவேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க சிக்ஸ்த்து போக சொல்லுவாங்க, செவன்த்து போக சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு சில ஸ்டாஃப் வந்து எந்த கிளாஸ் வராமல் இருக்கும் நம்ம போய் பார்க்க சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுறணும். நம்ம எதிர்த்து பேசிடக்கூடாது. அதே மாதிரி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது. ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா ரெக்கார்ட் நோட்டு எல்லாமே அவங்ககிட்ட நம்ம கையெழுத்து வாங்கணும். அவங்க என்ன சொன்னாலும் நம்ம சரின்னு தான் போகணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம கிளாஸ் எடுக்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மற்ற எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. நம்ம போகிறோமா, நம்ம கிளாஸ் கொடுத்துருக்காங்களா, அந்த கிளாஸை எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப நம்ம staff room staff room staff ரூமில் உட்காந்து அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்ட் நோட்டு தான் நம்ம எழுதணும். மற்றபடி நம்ம இன்னொரு ஸ்டாஃப் பற்றி பேசுகிறதோ வைக்கிறதோ எதுவுமே இருக்கக்கூடாது. போகிறோமா, நம்ம கடமை செய்கிறோமா, இந்த எண்பது நாள் இடையில எது பிரச்சனை வந்தாலும் அது வந்து நம்ம சமாளிக்க முடியாது. நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம போகிறோமா, கிளாஸ் எடுத்துட்டு கிளாஸ் முடிஞ்சு நம்ம ஸ்டாஃப் ரூமுக்கு வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இதை பற்றி நான் ஃபர்தராக நான் அடுத்தடுத்த கிளாஸ் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் நமக்கு வழிகாட்டு நெறிமுறைகள். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் போவோம்.